ராமநாதபுரத்தில் மிஸ்டர் சவுத் இந்தியா ஆணழகன் போட்டி கோவையை சேர்ந்த மாற்றுத்திறனாளி வெற்றி. ராமநாதபுரம் Upliftment Dynamics சார்பில் Thar Classic 2026, Mr South India 2026, Mr Ramanadu 2026 ஆணழகன் போட்டி ராமநாதபுரத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. இதில் 50, 55, 60, 65, 70, 75, 80+ எடைப்பிரிவு போட்டிகளில் 120 வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் கட்டுமஸ்தான உடல் அழகு திறனை வெளிப்படுத்தினர். இப்பிரிவுகளில் முதல் 3 இடம் பிடித்த 3 வீரர்களுக்கு ரூபாய் 1000, ரூபாய் 2000, ரூபாய் 3000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. அனைத்து பிரிவுகளிலும் முதலிடம் பிடித்த வீரர்கள் மிஸ்டர் சவுத் இந்தியா சாம்பியன் பட்டத்திற்கான இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றனர். இதில் கோயம்புத்தூரை சேர்ந்த பேச இயலாத செவித்திறன் குறைந்த மாற்றுத்திறனாளி சுலைமான் மிஸ்டர் சவுத் இந்தியா சாம்பியனாக தேர்வு செய்யப்பட்டு ரூபாய் 25,000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. கேரளாவை சேர்ந்த முகமது ரஃபி இரண்டாம் இடம் பிடித்தார். போட்டியில் வெற்றி பெற்று தேர்வானவர்களுக்கு Mr Asia, Mr World bodybuilding பயிற்றுனர்கள் விஷால், சரவணா, செந்தில் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர்.
Relax, relax, thank you. Relax, relax. Side chest. Relax, relax. Relax, relax.
Sulaiman.
Relax, relax. Stand back. Relax, relax.
Sulai, Sulai, Sulai.
Relax, relax. Ayyappan சார்பாக நிறைவு கொண்டாடி கொடுக்க இணை செயலாளராக
பரிசு வழங்கி.
செய்தார். IFF officials உடனிருக்கிறார்கள். Uplift Dynamics குழுவினர். சுலைமான் அன்பு அண்ணன் சுலைமான் அவர்களால பேசவும் முடியாது, கேட்கும் திறனும் அற்றவர், ஒரு மாற்றுத்திறனாளி, இந்த சமூகத்தின் மாற்றத்திற்கான திறனாளி அன்பு அண்ணன் சுலைமான். ஒரு அறம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கணுங்க. பரிசை வழங்குகின்ற IFF அபிஷியல்ஸுக்கும் அப்லிஃப்ட் டைனமிக்ஸ் குழுவினருக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டலால் நன்றி.
இது மட்டும் இல்ல, இவர் பல ஆசிய போட்டிகளிலே.